Hello friends, welcome to Mayura Creation. நம்ம சேனலுக்கு இன்னைக்கு பட்டு ப்ளவுஸில் எப்படி sweat pad use பண்ணுறதுன்னு பார்க்கலாம். sweat pad use பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டேமேஜ்லேருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம். பட்டு ப்ளவுஸ் இந்த மாதிரி டேமேஜ் ஆகிறதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான். கொஞ்ச நாள் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தா இந்த மாதிரி நூல் இலைகள் விட்டு போகும். நம்மளோட ஸ்வெட்டிங் பட்டு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டேமேஜஸ் ஆக சான்சஸ் நிறைய இருக்குது. அதுக்காகவே sweat pad use பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டேமேஜ்லேருந்து தப்பிக்கலாம். நான் கஸ்டமர்கிட்ட கேட்டேன், நீங்கள் sweat pad use பண்ணுறீங்களான்னு, அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ போட்டேன். இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது.
கண்டிப்பாக
இது வந்து நான் ஓனாக என்னோட தேவைக்காக வாங்கின இதில் நீங்கள் இந்த பிராண்டு தான் வாங்கணும்னு இல்லை, உங்களுக்கு ஆன்லைனில் நிறைய பிராண்ட் அவைலபிளாக கிடைக்குது.
ப்ராடக்ட் தான் இது.
அதில் உங்களுக்கு எது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நான் வாங்கின இந்த பேடில் 7 பேட் இருந்துச்சு ஒரு பேக்கெட்டில். இது வந்து MRP 180 rupees போட்டிருக்காங்க. நான் நிச்சயமாக 180 ருபீஸ் கிடையாது, நான் ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேக்கெட்டில் 7 இருந்துச்சு. இது நம்ம வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. பட்டு சாரீ வாஷ் பண்ண முடியாத ட்ரை வாஷ் பண்ணுறக்கூடிய ட்ரெஸ்ஸுக்கு மட்டும்தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். நார்மல் வாஷ் பண்ணுறதுக்கு தேவையில்லை. இப்போ நம்ம இந்த ப்ளவுஸில் எப்படி யூஸ் பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு நம்ம வேறு ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். ஆரி ஒர்க் ப்ளவுஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ளவுஸ் போட பாருங்கள். ஏன்னா நம்ம அதை வாஷ் பண்ணும்போது இந்த பீட்ஸ் எல்லாம் வந்து கருத்து போக சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதை வாஷ் பண்ணக்கூடாது. ஆரி ஒர்க் போட்ட ப்ளவுஸ் எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி sweat pad use பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணாமல் பண்ணீங்கன்னா அந்த ஸ்வெட்டிங் ஸ்மெல் அப்படியே இருந்துகிட்ருக்கும். திருப்பி நம்ம போட்டுட்ருக்கோம்னா நல்லா இருக்காது. நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்தாலும் சரி, நிழலில் காய வச்சு எடுத்தாலும் சரி, அந்த ஸ்மெல் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஸ்வெட் பேடை வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்தவுடனே டிஸ்போஸ் பண்ணி தூர போட்டுடலாம். அதுவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறது பார்க்கலாம். இவ்வளோ இடம் தான் மட்டும்தான் நமக்கு ஸ்வெட்டிங் கண்டிப்பாக ஆகும். அண்டர் ஆர்ம்ஸில் இருக்கிற மாதிரி இந்த இடத்துல கரெக்டாக ஆகும். அதனால் அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம பேடு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பேக்கெட்டில் 2 பேட் இருக்கும். அதை ஆல்ரெடி இந்த கையில் ஒட்டிட்டேன். இன்னொன்று எப்படி பேஸ்ட் பண்ணுறதுன்னு காமிக்கலாம். அதை இப்போ நான் ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்ட்ரைட்டாக ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருப்பாங்க, அப்படி பண்ணக்கூடாது. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நேராக மடக்கி இந்த மாதிரி நேராக லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது நம்ம ஸ்டிச்சஸ் போட்ட லைன் கரெக்டாக நம்மளோட பாடி மெஷர்மெண்ட் உள்ள லைனில் கரெக்டாக வைக்கிறோம். அந்த ஆர்ம் ஹோல் ஜாயின்லேயும் கரெக்டாக வச்சு மிடில் அப்படியே பேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ நான் பேக் சைடு காமிக்கிறேன். இந்த இடத்துலையும் பேஸ்ட் ஆகணும். ஆனால் அப்படி வராது. Because நம்ம வந்து சீம் அலவன்ஸ் கொடுத்துருப்போம் எல்லா ப்ளவுஸ்லேயும். அதுக்குள்ளே மேலே வச்சாலே அது பேக் சைட்லேயும் வர மாதிரி வந்துடும். அந்த கிளாத்தில் நமக்கு படாது. கரெக்டாக இப்படி வச்சு பாருங்கள். இது அதை விட எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அப்படி நீங்கள் பேஸ்ட் பண்ணலாம். சீம் அலவன்ஸ் 1.5 இன்ச்சஸ் கொடுத்துருப்பாங்க. அதுலேயே வர்ற மாதிரி தான் எல்லா அளவும் இருக்கும். இப்போ நம்ம எப்படி பேஸ்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பேக் சைடில் லேபிள்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நீட்டாக நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கு ப்ளவுஸை கரெக்டாக நம்ம வச்சுட்டு இந்த சைடில் இருக்க லேபிளை அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அதில் பேஸ்ட் பண்ண வேண்டியதான். பாருங்கள், இது ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு, அது ஆர்ம் ஹோல் சைடு, அதாவது ஸ்லீவ் சைடு. அந்த சைடுக்கு ஹேண்ட் சைடு வரும் இல்லையா, அதில் வந்து சின்ன சைடும் ஃப்ரண்டில் இருக்க சைடு வந்து ஃப்ரண்ட் பஸ்ட்டு வர சைடில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற அளவு பார்த்து கரெக்டாக நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், இது மேலே இருக்குது, எது கீழே இருக்குன்னு கொஞ்சம் உங்களுக்கு பிக்சர் பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம ப்ளவுஸை ஸ்லீவை வெளியே ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், இதில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியவே தெரியாது. நீங்கள் பல்ஜாக இருக்கலாம் நினைப்பீங்க, அது கிடையவே கிடைக்காது. லைட்டாக தான் இருக்கும். நமக்கு ஸ்வெட்ஸ் எல்லாமே அழகாக அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். நீங்கள் வெளியே போயிட்டு வந்த உடனே இதை ரிமூவ் பண்ணி நீங்கள் தூர போட்டுடலாம்.
sweat பேடை ரிமூவ் பண்ணாமல் அப்படியே வச்சு யூஸ் பண்ணலாம்னு நினைக்காதீங்க, அது நல்லா இருக்காது. ஸ்வெட்டிங் ஸ்மெல் அப்படியே அதுலேருந்து ப்ளவுஸ் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகி ப்ளவுஸே ஸ்பாயில் ஆயிரும். அதனால் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து ரிமூவ் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for.